வணக்கம். ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். ஜெர்ரி அவர்கள் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க, கேட்கட்டும், சொல்லுங்க.
போன ஜென்மத்தில் நம்ம பிறந்ததுக்கும் இல்லை நம்ம செஞ்ச பாவத்துக்கும் இப்போ நம்ம பிறந்திருக்கிற இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்திருக்கிற ராசிக்கும் தொடர்பு இருக்கா? முன் ஜென்ம பாவம் அதெல்லாம் தொடருமா? அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குதா? இதோட நம்ம ஜென்மம் கணக்கு முடியுதா?
ஆஹ் நீங்க கேட்குற கேள்வி மிக நுட்பமான ஒரு கேள்வி, ஒரு அருமையான கேள்வி. அதாவது இதை வந்து ஜாதக ரீதியா எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தருடைய நடப்பு திசை ஒரு ராகு திசைன்னே வச்சுக்குவோம். ராகு திசை நடந்து கொண்டிருக்கிறது ஒரு மனிதனுக்கு அப்படின்னு கே அப்படின்னா அந்த திசையில் அவன் இறந்து போயிடுறான் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கு மறுபிறவி உண்டு. அந்த பிறவி முடியும் பொழுது ராகு திசையாக இருந்து அவன் அடுத்த குழந்தையாக பிறக்கக்கூடிய அடுத்த பிறவியில் அவனுடைய பாவ ஜ கணக்குகளுக்கு தகுந்தாற் போல அடுத்த பிறப்பானது குரு திசையில் பிறப்பான். எந்த திசை முடிவடைகிறதோ அந்த திசைக்கு அடுத்த திசையில அவன் பிறப்பான். ஏன்னா சில திசைகளை சில பேர் பார்க்க முடியாது. வாழ்க்கையில் குரு திசையை சந்தித்தவர்கள் சுக்கிர திசையை சந்திப்பது கஷ்டம். சுக்கிர திசையை சந்தித்தவர்கள் குரு திசையை சந்திப்பது கஷ்டம். சில சில திசைகள் சில கா சில ராசிக்காரங்க சந்திக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் அந்த ப்ரோக்ராம் இருக்கும். கடவுளுடைய ப்ரோக்ராம். எந்தெந்த திசைகளை இவன் அனுபவிச்சிருக்கிறான், எந்தெந்த திசைகளை இவன் அனுபவிக்கல அப்படிங்கிறத பார்த்து எந்தெந்த திசையெல்லாம் அனுபவிக்கவில்லையோ அந்த வட்டத்துல கொண்டு சேர்த்துருவார். அப்போ நிறைவேறாத ஆசைகள் அந்த கட்டத்துல வந்து சேரும். செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனை அந்த அந்த கட்டத்துல வந்து சேரும். இப்போ ஒருத்தருக்கு அடுத்தாப்புல பிறவியே கிடையாது, அடுத்தாப்புல அவருக்கு பிறவி உண்டா, அந்த பிறவி இல்லை என்பதை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. காலபுருஷ தத்துவத்தில் மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்தில் கேது இருந்தாலோ, லக்கணத்தில் கேது இருந்தாலோ, இது இருந்து கேது திசை நடந்தாலோ ஒரு மனிதனுக்கு பிறவி கிடையாது. அதுபோல குழந்தை இல்லாதவர்கள், பெண் குழந்தையை பெற்றெடுத்தவர்கள், இவர்களுக்கும் மறுபிறவி கிடையாது. அதோடு அவங்களுடைய அந்த வம்சாவளி ஒரு நிறைவடைகிறது.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு சார்.
குழந்தை ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு வருத்தப்படுறதை விட இனி நமக்கு பிறவி கிடையாதுன்னு அவன் சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த பிறவிக்கான அந்த குழந்தையை நினைச்சு ஏங்கி ஏங்கி கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் குழந்தையாக வாழ்ந்து அந்த காலகட்டங்கள் அவர்களோட முடியுது. இதுல சில பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தத்து புத்திரன் எடுத்து வளர்ப்பாங்க, அவர்களுக்கு பிறவி தொடரும்.
அவர்களுக்கு பிறவி தொடரும். தத்துப்புத்திரனே எடுக்கல, இவர்களாவே அந்த கஷ்டத்தை எல்லாம் சேர்த்து அனுபவிச்சு வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா பிறவி தொடராது. அந்த மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் தங்களுடைய வாழும் காலகட்டத்திலேயே அவர்களுடைய சொத்துக்களை பொதுவான ஒரு இடங்களுக்கு, ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ ஒரு கோயிலுக்கோ அல்லது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கோ எழுதி வச்சுட்டாங்கன்னா நிச்சயமா பிறவி கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது விதைக்கப்படுகிறது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுக்கிறீர்கள். இப்ப நீங்க யாருக்கெல்லாம் போன பிறவியில தொந்தரவு கொடுத்துருந்தீங்களோ அவங்கெல்லாம் தான் உங்க எதிரி, உங்க துரோகி. நீங்க அங்க அவனுக்கு டார்ச்சர் பண்ணிருப்பீங்க, அவன் இப்போ உங்க முன்னாடி வந்து டார்ச்சர் பண்றான். அது மனைவியா இருந்தாலும் சரி. நமக்கு ஒரு துன்பம் வருது, அந்த துன்பத்தை துன்பத்தை நாம தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. துன்பம் நம்மை தேடி வந்தால், அதில் நம் பக்கம் நியாயம் இருந்தால், அந்த துன்பத்தை மனம் உவந்து ஏற்றுக்கொண்டால் அந்த துன்பமானது வந்த வழியா வேகமா போயிடும். நீங்க மனம் உவந்து ஏற்றுக்கொள்ளாம புலம்பிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு அதை எப்படி ஃபேஸ் பண்ணுன்னு தெரியாம தலையை பிச்சுட்டு அலைஞ்சிங்கன்னா அந்த துன்பத்தை நீங்க அனுபவிக்க தயாராக இல்லை என்பதை உணர்த்துகிறீர்கள். துன்பத்தை யார் ஒருவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லையோ அவர்களுக்கு இன்பமும் இல்லை, வாழ்க்கையில் ஏற்றமும் இல்லை. பெரிய பெரிய விஐபிகளை எடுத்துக்கோங்க, அவங்கெல்லாம் ஏன் அந்த உயரத்துல இருக்கிறாங்க? தூக்கம் தொலைத்து, உணவு தொலைத்து, சொந்த பந்தங்களை தொலைத்து, மனைவி மக்களை துறந்து ஓடு ஓடுன்னு ஓடுனதுனாலதான் அந்த இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு ரஜினிகாந்தை பத்தி பேசுறோம், மறைந்த கலைஞரை பத்தி பேசுறோம், எம்ஜிஆரை பத்தி பேசுறோம். அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி கேட்டு பாருங்களா அஞ்சு நிமிஷம். அப்ப யார் வாழ்ந்திருக்கிறா? வாழ்ந்தது நீங்களா அவர்களா? பத்து ஆண்டுகளுக்குள் நூறு படம் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு ரஜினிகாந்த் பத்தே வருஷத்துல. குழந்தை முகத்தை பார்த்திருப்பாரா? எத்தனை இரவு எத்தனை பகல் விடாம துரத்திக்கிட்டே இருக்கும் லைட்டு ஷூட்டிங்கு. இன்னைக்கு பாக்குறதுக்கு நமக்கு அதிசயமா அழகா இருக்கு. விஷயம் என்ன? இழந்தது என்ன? ஏதாவது சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போய் நிக்க முடியுமா? எந்த நடிகர்களாவது அவர்களோட சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய பெரிய பணக்காரர்கள் எடுத்துக்கோங்க, தொழில் அதிபர்கள் எடுத்துக்கோங்க. நீங்க அவங்க ஒளிரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை மட்டும்தான் பாக்குறீங்க, அவருடைய பின் வாழ்க்கையை பாருங்க. ரொம்ப கஷ்டம். நாம தான் வாழ்றோம். கல்யாணத்துக்கு போறது, கோயிலுக்கு போறது, ஜாலியா போய் நின்று பெட்டி கடையில போய் டீ குடிக்கிறது, இதெல்லாம் அவங்க செய்ய முடியாது. வாழ்றது நாம தான். ஆனா நம்ம ஏங்கிக்கிட்டே இருக்கோம்.
பணம் வந்துட்டாலும் நீ அந்த வாழ்க்கையை தான் வாழ போற. உன் மனசு தான் இயங்குது. அது இது அங்க போயிடும் காரு. ஏதான் ரஜினி ஒரு பேட்டில சொன்ன மாதிரி, எதையுமே நினைத்து கொண்டிருக்கும் போது இருக்கக்கூடிய சந்தோஷம் அதை அனுபவிக்கும் போது இருப்பதில்லை. மொத மொத ஒரு ஃபியட் கார் வாங்கி ஏவிஎம் ஸ்டுடியோ போய் நின்று ஒரு மேடையில பேசியிருந்தார் இல்லையா, அந்த சப்ஜெக்ட். அந்த இருந்த சந்தோஷம் இன்னைக்கு அவர் முன்னாடி எத்தனையோ கோடிக்கணக்கான ரேட்டு கொடுத்து கார் கொண்டு யார் யாரோ கிஃப்ட் கொடுக்குறாங்க. இப்போ கிடைச்சிச்சானே அவரை கூப்பிட்டு கேளுங்க, இருக்காது. அந்த பழைய வண்டியை ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்ட்ட இருந்து வாங்கி வந்ததை ஐம்பது வயது கட ஐம்பது வருஷம் அனுபவத்தை கடந்த பிறகு ஒரு மேடையில சொல்றாருன்னா அது எவ்வளவு ஒரு திருப்தியா இருந்திருக்கும். அந்த கார் இன்னும் அவர் வீட்டுல நிக்குது. அப்போ எதுவுமே நினைக்கக்கூடிய இருக்கிற சந்தோஷம் அதை அடையும் போது நிச்சயமா இருக்காது. அது அவரே சொல்லியிருக்காரு ஒரு மேடையில, காதல் கூட காதல் கூட அப்படித்தான். காதலிக்கும் போது தான் நல்லா இருக்கும். அந்த காதலிச்ச பெண்ணே மனைவியா வந்துட்டா போதண்டா சாமின்னு இருக்கும். இதான் மனிதனுடைய வாழ்க்கை.
மனுஷன் மனசு ஒரு குரங்கு. மனுஷன் மனசு ஒரு குரங்கு சார்.
குரங்கு தான், குரங்கை விட குரங்காவது பரவாயில்ல, ஒரு மரத்திலேயே தாவிட்டு இருக்கும். ஆனா மனிதன் மனம் அப்படி இல்லை. இங்க இருந்துகிட்டே சிங்கப்பூரை நினைப்பான், இங்க இருந்துகிட்டே மலேசியாவை நினைப்பான். அது கண்ணதாசன் ஒரு பாட்டுல எழுதியிருக்காரு, மலேயாவில் தலையை வைத்து இந்தியாவில் காலை வைப்போமா, இரண்டையுமே இணைக்கும்படி உறவாடி பாலம் அமைப்போமா, மனசு பெருசு உலகம் சிறுசு எழுதியிருக்கார் பாட்டு. அதனால மறுபிறவி உண்டு, மறுபிறவி இல்லாமையும் இருப்பது உண்டு. ஜாதகங்களை கூர்ந்து ஆராயும் பொழுதுதான் அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியும். அதனால மறுபிறவி இல்லைன்னா சந்தோஷம், மறுபிறவி இருந்தா சந்தோஷம்னா அதை அதையும் அனுபவிச்சாதான் தெரியும். மறுபிறவியே இல்லைன்னா நம்ம என்னவா இருப்போம்னு யாருக்கு தெரியும்? அந்த பிறப்பை நம்ம சந்திச்சிருக்கோமா? சந்திச்சுதான் ஞாபகம் இருக்குமா? இருக்காது. எரைஸ் பண்ணி தானே அனுப்புறாங்க. எதுவுமே மெமரியில இருக்காது நமக்கு. இப்போ நம்ம என்ன ரோலோ நமக்கு என்ன வேஷமோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இருக்கிற காலகட்டத்தில் அடுத்தவனை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணாம இருங்க, அதுவே நல்ல பிறவிதான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய நிழல் கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாது. அப்படி வாழ்றதா வாழ்க்கை.
உதவி செய்யறதுனாலும் ஓத்திரம் செய்யாம இருக்கணும்.
ஓ செய்யற உதவி ஒவ்வொருத்தரத்துலையும் போய் முடிஞ்சிடக்கூடாது. இன்னைக்கு உதவி செய்யறதே யோசிச்சு செய்ய வேண்டியது. சாம்பாரை ஊத்துறேன்னு சொல்லி சட்டையில அள்ளி ஊத்தியாச்சுன்னா அதுவும் பிரச்சனை தானே. அதனால எல்லாமே தெளிவா ஒரு அமைதியோட ஒருத்தருக்கு ஒருத்தர் தொந்தரவு இல்லாம வாழ்றதா வாழ்க்கை. நன்றி.